ஆண்டவரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் உங்கள் ஒவ்வொருவருக்கும் என்னுடைய அன்பின் ஸ்தோத்திரத்தை இந்த நாளிலே நான் தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த நாளிலே கூட நாம் கர்த்தருடைய வார்த்தையை குறித்து நாம் தியானிக்க போகிறோம். அதற்கு ஆதார வசனமாக ஏசாயா ஐம்பத்தி ரெண்டாம் அதிகாரம் முதல் வசனத்தை நாம் வாசிப்போம். ஏசாயா ஐம்பத்தி ரெண்டாம் அதிகாரம் முதல் வசனம். எழும்பு எழும்பு சீயோனே, உன் வல்லமையை தரித்துக்கொள், பரிசுத்த நகரமாகிய எருசலேமே, உன் அலங்கார வஸ்திரங்களை உடுத்திக்கொள். ஹல்லேலூயா. இங்கு ஏசாயா தீர்க்கதரிசி தேவ ஜனங்களுடைய எழுப்புதலுக்கு எழுப்புதலுக்காக இங்கே மூன்று காரியங்களை அவர் முன்வைக்கிறார். தேசத்துல நாம் எழுப்புதலுக்காக நாம் ஜெபித்து கொண்டிருக்கிறோம். நம்முடைய தமிழ்நாட்டினுடைய எழுப்புதலுக்காக இன்னைக்கு அநேக இடங்களில் ஜெபங்கள் ஏறெடுக்கப்பட்டிருக்கிறது. இங்கே எழுப்புதல் தேவ ஜனங்கள் மத்தியில ஒரு பெரிய எழுப்புதலுக்காக ஏசாயா தீர்க்கதரிசி மூன்று காரியங்களை அவர் சொல்லுகிறார். முதலாவதாக, எழும்பு எழும்பு சீயோனே, கர்த்தரால் ரட்சிக்கப்பட்ட ஜனமே, கர்த்தரால் தெரிந்து கொள்ளப்பட்ட ஜனமே, கர்த்தரால் பரிசுத்தமாக்கப்பட்டு தம அவர் அவருக்கென்று பரிசுத்த ஜனம் என்று அழைக்கப்பட்டவர்களே, நீங்கள் எல்லாரும் என்ன செய்யுங்க, எழும்புங்க. இதுதான் சீயோன்றா ரட்சிக்கப்பட்டவர்கள், கர்த்தரால் தெரிந்து கொள்ளப்பட்டவர்கள், அவரால் அழைக்கப்பட்டவர்கள், பரிசுத்தமாக்கப்பட்டவர்கள், அவர்களே எழும்பு எழும்பு என்று சொல்லுகிறார் முதலாவதாக. இரண்டாவதாக உன் வல்லமையை தரித்துக்கொள். ஹல்லேலூயா. மூன்றாவதாக உன்னுடைய வஸ்திரங்களை உடுத்திக்கொள். இந்த மூன்று காரியங்களை செய்தால்தான் பரிசுத்த நகரமாகி எருசலேமுக்குள் நீ நுழைய முடியும். ஹல்லேலூயா. தேவ ஜனங்கள் அன்றைக்கு சிறையிருப்பின் நாட்களிலே அவர்கள் சிறையிருப்பிலிருந்து விடுதலை பெற்ற பொழுது அங்கே ஏசாயா தீர்க்கதரிசி ஒரு அவசரமான ஒரு வேண்டுகோளை அங்கே வைக்கிறார். ரொம்ப துரிதப்படுத்துகிறார் தேவ ஜனங்களை. எழும்புங்க, நீங்க பரிசுத்தமாய் சுத்தமுள்ளவர்களாய் எழும்புங்க நீங்க. ஆமீனாலே உங்களுடைய பலத்தை எடுத்துக்கொள்ளுங்க, உங்க மகிமையான ஆடைகளை உடுத்தி கொள்ளுங்க. அப்பொழுதுதான் உங்களை நீங்க நீங்க என்ன செய்ய முடியும், பரிசுத்த நகரமாகி எருசலேமுக்குள் நுழைய முடியும். தேவனை பின்பற்றுங்க. தேவனை பின்பற்ற மனதில்லாதவர்கள் அதில் நுழைய முடியாது. பரிசுத்தம் இல்லாதவர்கள் அதில் நுழைய முடியாது. சுத்தம் இல்லாதவர்கள் அதில் நுழைய முடியாது. அதனால உங்களை நீங்க பரிசுத்தப்படுத்திங்க, உங்களை சுத்திகரித்து கொள்ளுங்க. அதனால நீங்க என்ன செய்யுங்க, சிறையிருப்புல, அடிமைத்தனத்துல, பாவத்துல இருக்கிற நீங்கள் எழுந்து நில்லுங்கள். ஹல்லேலூயா. முதலாவதாக அவர் சொல்லுகிற காரியம் எழும்பி எழும்பு எழும்பு ரெண்டு முறை சொல்லுகிறார். ஒரு காரியம் ஒரு முறை வரல, இங்க எழும்பு என்ற ஒரு வார்த்தை இரண்டு முறை வருகிறது. அப்பனா ஒரு அவசரத்தை இங்க ஏசாயா தீர்க்கதரிசி தேவ ஜனங்களுக்கு சொல்லுகிறார். அப்ப எந்தெந்த காரியத்துல மூன்று காரியங்களை இன்னைக்கு நம்ம தியானிக்க போகிறோம். எழும்பு என்ற காரியத்தையும், அதுக்கப்புறம் தரித்துக்கொள், உடுத்திக்கொள், இந்த மூன்று காரியங்கள் தான் இன்றைக்கு நம்ம தியானிக்க போகிறோம். முதலாவதாக நம்ம எந்த காரியங்களிலிருந்து எழும்ப வேண்டும்? ஏசாயா தீர்க்கதரிசி சொல்றார். இதே ஐம்பத்தி ஓராம் ஐம்பத்தி ரெண்டாம் அதிகாரம் ரெண்டாம் வசனத்துல அவர் சொல்லுகிறார், தூசியை உதறி விட்டு எழுந்திரு. ஹல்லேலூயா. முதலாவதாக நாம எழுந்திருக்க வேண்டிய ஒரு காரியம் எதை விட்டுனா, தூசியை உதறி விட்டு.
தூசி என்றால் பாவம் என்பது குறிக்கிறது. பாவத்தில் இருக்கிற ஜனங்கள், அடிமைத்தனத்தில் இருக்கிற ஜனங்கள், பாரம்பரியத்தில் இருக்கிற ஜனங்கள், மூட பழக்க வழக்கங்களில இருக்கிற ஜனங்கள், அதுல விழுந்து கிடக்கிற ஜனங்கள் முதலாவதாக எழுந்திருக்க வேண்டும். அதுதான் தூசியை உதறிவிட்டு எழுந்திரு. பாவத்தில் இருக்கிற நீ முதலாவதாக எழுந்திரு. ஹல்லேலூயா. இரண்டாவது பாத்தீங்கன்னா இங்க எபேசியர் ஐந்தாம் அதிகாரம் பதினாலாம் வசனத்தை பாத்தீங்கன்னா, தூங்குகிற நீ விழித்து மரித்தோரை விட்டு எழுந்திரு. இரண்டாவது தூங்குகிற நீ விழித்து. ஹல்லேலூயா. இன்றைக்கு ஆவிக்குரிய தூக்கம், ஆவிக்குரிய ம நித்திரை அப்படின்னு சொல்லிட்டு இன்னைக்கு ஜனங்கள் ஆவிக்குரிய தூக்கத்துல இருக்கிறாங்க, ஆவிக்குரிய நித்திரையில இருக்கிறாங்க. இது சோதனை காலம். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து சீடர்களை பார்த்து அன்றைக்கு சொல்லும் பொழுது, நீங்கள் விழித்திருந்து சோதனைக்கு உட்படாதபடிக்கு விழித்திருந்து ஜெபம் பண்ணுங்கள். ஏன்னா இது சோதனை காலம். இந்த சோதனை காலத்துல தேவ ஜனங்கள் சோதனைக்கு உட்படாத இருக்கணும்னா நம்ம எப்படி இருக்கணுமா? தூங்குகிற நீ விழித்து, ஜெப ஜீவியத்துல தூங்கி கொண்டிருக்கிற நீ விழித்து ஜெபம் பண்ணுங்கள், விழித்திருந்து ஜெபம் பண்ணுங்கள். விழித்திருந்து என்ன செய்யுங்க? ஆண்டவருக்காக அந்த சோதனை தேவ ஜனங்களை தாக்காதபடி நம்ம விழித்திருந்து ஜெபிக்க வேண்டும் என்பதை இங்கு குறிக்கிறது. விழித்திருந்து ஜெபம் செய்யுங்கள் என்று இங்கு சொல்ல சொல்லப்படுகிறது. மூன்றாவதாக ரோமர் பதிமூன்றாம் அதிகாரம் பதினொன்னு பனிரெண்டு வசனங்களை சொல்லப்பட்டிருக்கு. நித்திரையை விட்டு எழுந்திருக்கத்தக்க வேளையாய் சென்று நாம் காலத்தை அறிந்தவர்களாய் இப்படி நடக்க வேண்டும். ஏனென்றால் இரவு சென்று போயிற்று, பகல் சமீபமாயிற்று. ஆகையால் அந்தகாரத்தின் கிரியைகளை நாம் தள்ளிவிட்டு ஒளியின் ஆயுதங்களை தரித்து கொள்ள கடவோம். முதலாவதாக தூசியை உதறிவிட்டு நாம் எழுந்திருக்க வேண்டும். பாவத்தை உதறிவிட்டு நாம் எழுந்திருக்க வேண்டும். ஜெப ஜீவியத்தில் ஒருவேளை நம்ம சோ அசதியா இருப்போம் என்றால், ஆமென், ஜெப ஜீவியம் இல்லாமல் இருப்போம் என்றால் தூங்குகிற நீ விழித்து, அதாவது விழித்திருந்து ஜெபிக்க வேண்டும் என்பதை இங்கு குறிக்கிறது. மூன்றாவதாக நித்திரையை விட்டு எழுந்திருக்கத்தக்க வேலையாயிற்று என்று நாம் காலத்தை அறிந்தவர்களாய், காலம் பொல்லாத காலம், கொடிய காலமாய் இருக்கிறது. இந்த காலத்துல நம்ம ஆவிக்குரிய நித்திரை அம இருப்போம் என்றால் நிச்சயமாகவே இந்த கொடிய காலத்துல சிக்குண்டு நாம் தவிக்கிறவர்களாய் காணப்படுவோம். அதனாலதான் இரவு சென்று போயிட்டு பகல் சமீபமாயிற்று. இன்னும் நம்ம தூங்கி கொண்டே இருந்த மாதிரி நம்ம நித்திரையா இருந்து நித்திரையா இருப்போம் என்றால் அந்தகாரத்தின் கிரியைகள் நம்மை அட்டாக் பண்ணும். ஹல்லேலூயா. நம்மை அழிக்கும், நம்மை தாக்கும். அதனால ஒளியின் ஆயுதங்களை தரித்து கொள்ள நம்ம என்ன செய்யுமா? நித்திரையை விட்டு எழுந்திருக்க வேண்டும். கன நித்திரையின் ஆவியினால் இன்னைக்கு அநேகர் பிடிக்கப்பட்டு ஆவிக்குரிய நித்திரை அடைந்தவர்களாய் காணப்படுகிறார்கள். ஹல்லேலூயா. விழித்திருந்து ஜெபிக்கிறது இல்ல, வேதத்தை வாசிக்கிறது இல்ல, தியானிக்கிறது இல்ல, ஆலய பிரகாரங்களில நம்ம ஒழுங்கா செல்றது இல்ல. அதனால இன்றைக்கு அந்தகார கிரியைகள் தேவ ஜனங்களை தாக்கி கொண்டிருக்கிறது. சத்துருவின் பிடியில, சிறையிருப்புல, அடிமைத்தனத்துல மக்கள் நீங்க அன்னைக்கு கீழே விழுந்து கிடக்கிறார்கள். அப்ப நம்ம எழுந்து நிற்கணும்னா பாவத்தை உதறி விட்டு எழுந்திருக்க வேண்டும். ஜெபத்துல நம்ம உறுதியாய் தரித்திருக்க வேண்டும். ஆவிக்குரிய நித்திரை இருக்கக்கூடாது, ஆவிக்குரிய தூக்கம் இருக்கக்கூடாது. அன்றைக்கு சிம்சோன் ஆவிக்குரிய தூக்கத்தின் அந்த நித்திரையினால அன்றைக்கு அவருடைய பலத்தை, தேவன் கொடுத்த உன்னதமான பலத்தை அவர் இழந்தார். அல்லேலூயா. தேவன் கொடுத்த நசரேய பலத்தை அவர் இழந்தார். அல்லேலூயா. தெலீலாளுடைய மடியில அவர் ஆவிக்குரிய நித்திரையில இருந்ததுனால அன்றைக்கு பெலிஸ்தர் நடுவில ஒரு வேடிக்கை பொருளாய் காணப்பட்டார். அவருடைய கண்கள் பிடிக்க பிடுங்கப்பட்டு கையில விலங்குகள் போடப்பட்டு அந்த பெலிஸ்தர் மத்தியில அவர் ஒரு வேடிக்கை பொருளாய் காணப்பட்டார். ஆவிக்குரிய நித்திரை, ஆவிக்குரிய தூக்கத்தினால உன்னத அபிஷேகத்தை அவர் இழந்து போனார். ஹல்லேலூயா, ஆமென், ஹல்லேலூயா. பக்தி வைராக்கியமாய் இருந்த எலியா, ஆமென், சூறை செடி கீழே போய் படுத்து தூங்குறாரு. ஹல்லேலூயா. அவர் செல்ல வேண்டிய தூரம் வெகு தூரம். அவர் ராஜாக்களை அபிஷேகம் பண்ணணும், அவர் தீர்க்கதரிசிகளை அபிஷேகம் பண்ணணும். ஆண்டவர் ஒரு உன்னத அழைப்பு கொடுத்து ஒரு பெரிய காரியத்தை அவர் மூலமாய் செய். பக்தி வைராக்கியமாய் இருக்க வேண்டிய எலியா சூறை செடியின் கீழே போய் படுத்து உறங்கியதுன உறங்கியதால், ஆவிக்குரிய நித்திரையினால, ஆவிக்குரிய தூக்கத்தினால, ஆமென், ஹல்லேலூயா, அன்றைக்கு அவர் சோர்ந்து போய் காணப்பட்டார். ஹல்லேலூயா. பக்தி வைராக்கியமா இருக்க வேண்டிய எலியா போக வேண்டிய தூரம் வெகு தூரம், கர்த்தருக்காக அவர் பெரிய காரியங்களை செய்ய வேண்டும். அப்படிப்பட்டவருடைய ஆவிக்குரிய நித்திரையினால் சோர்ந்து போய், ஆண்டவரே என் ஜீவனை எடுத்துக்கொள்ளும். எப்படி பெறப்பட்ட பாருங்க, விசுவாசத்தின ஆகாப் ராஜாவுக்கு முன்னாடி போய் தைரியமாய் நின்றவர் சோர்ந்து போய் அவிசுவாசமான வார்த்தைகளை அவர் பேசுகிறார். ஹல்லேலூயா. ஆவிக்குரிய நித்திரை, ஆவிக்குரிய தூக்கத்தை விட்டு நாம் எழுந்திருக்க வேண்டும். யோனா வலது கைக்கும் இடது கைக்கும் வித்தியாசம் தெரியாத ஆத்துமாக்களுக்காக பரிதவிக்க வேண்டிய யோனா ஆமணக்கு செடியின் கீழே போய் படுத்து கொண்டார். ஹல்லேலூயா. அவங்களுடைய ஆவிக்குரிய நித்திரையினால, ஆவிக்குரிய தூக்கத்தினால ஒரு பெரிய வீழ்ச்சி அவங்களுடைய வாழ்க்கையிலே பார்த்தார்கள். அதனாலதான் இன்றைக்கு ஏசாயா தீர்க்கதரிசி சொல்ற, அப்படியாய் நாம் இராதபடி நாம் என்ன செய்யணுமா? விழி எழும்ப வேண்டும், எழுந்து நிற்க வேண்டும். முதலாவதாக நாம் எழுந்து எந்த நிலைமையில நம்ம விழுந்து கிடக்கிறோமோ அந்த நிலைமையிலிருந்து நம்ம எழும்பி நிற்க வேண்டும் ஆண்டவருக்காக. அப்பொழுதுதான் அவருடைய வல்லமையை நாம் தரித்து கொள்ள வேண்டும், தேவனுடைய பலத்தை நாம் எடுத்துக்கொள்ள வேண்டும். முதலாவதாக எழும்ப வேண்டிய காரியத்துல, எந்த காரியத்தில் நம்ம விழுந்து கிடக்கிறோம், நம்மை இன்றைக்கு பரிசோதித்து பார்ப்போம். எந்த காரியத்தில் நான் விழுந்திருக்கிறேன் எனக்கு தான் தெரியும். ஆண்டவரே அந்த காரியத்திலிருந்து நான் எழும்பி நிற்கணும், உமக்காக பக்தி வைராக்கியம் ஆண்டவரே எழும்பி நிற்க எனக்கு கிருபை தாங்க. ஹல்லேலூயா. ஒவ்வொருவரும் கேட்போம். இரண்டாவதாக பார்த்தீங்கன்னா வல்லமையை தரித்துக்கொள். எழும்பி நிற்கும் பொழுது ஆண்டவர் அவருடைய வல்லமையை நமக்கு தருகிறவராயிருக்கிறார். ஹல்லேலூயா. அந்த வல்லமையை தரித்து கொள்ளுங்க. இது ரொம்ப நம்ம கவனமா இருக்க வேண்டும். ஏன்னா ஒரு மனிதனை இயக்கக்கூடிய வல்லமை, மூன்று வல்லமைகள் ஒரு மனிதனை இயக்கக்கூடியதா இருக்கிறது. ஹல்லேலூயா. அப்ப எந்த வல்லமை நாம் தரித்து கொள்ள வேண்டும்? நம்ம ரொம்ப ஜாக்கிரதையா இருக்க வேண்டும். ஒரு மனிதனை ஆமென் இயக்கக்கூடிய மூன்று வல்லமைகள், தேவ வல்லமை ஒன்று, மனுஷிக வல்லமை இரண்டாவது, மூன்றாவதாக பிசாசின் வல்லமை. ஹல்லேலூயா. நீங்க அப்போஸ்தலர் பத்தாம் அதிகாரம் முப்பத்தி எட்டாம் வசனத்தில் நீங்க வாசித்து பார்ப்பீர்கள் என்றால், நசரேயனாகிய இயேசுவை தேவன் பரிசுத்த ஆவியினாலும் வல்லமையினாலும் அபிஷேகம் பண்ணினார். தேவன் அவரோடனே கூட இருந்தபடியினாலே அவர் நன்மை செய்கிறவராய் சுற்றி திரிந்தார். ஹல்லேலூயா.
ஹல்லேலூயா. ஒரு மனிதனை, ஒரு தேவ பிள்ளையை ஆமென் இயக்கக்கூடிய மூன்று வல்லமைகள். நாம் எந்த வல்லமையை தரித்து கொள்ள வேண்டும் என்பதை குறித்து நாம் கவனமாய் இருக்க வேண்டும். தேவனுடைய வல்லமையை நாம் தரித்து கொள்ள வேண்டும். ஆண்டவர் தேவன் இயேசு கிறிஸ்துவை பரிசுத்த ஆவியினாலும் வல்லமையினாலும் நிரப்பினதனால் வல்லமையினால் நிரப்பினதனால் அவர் எப்படி இருந்தாரா? நன்மை செய்கிறவராய். ஆமென். நாம் நன்மை செய்கிறவராய், நாம் நாமளும் நன்மை செய்கிறவர்களாய் இருக்கணும் அப்படின்னா ஆண்டவர் தேவனுடைய வல்லமை நாம் தரித்து கொள்ள வேண்டும். தேவனுடைய வல்லமை என்ன? வேதத்துல பாத்தீங்கன்னா தேவனுடைய வல்லமை குறித்து அவர் சர்வ வல்லவர். எல்லா வல்லமையும் அவரிடத்துல தான் இருக்கிறது. வல்லமை அவருடையது. அவர் சர்வ வல்லமை உடையவர். அற்புதங்களை செய்ய வல்லமை உடையவர். அவர் உயிர்ப்பிக்கிற வல்லமை உடையவர். குணமாக்குகிற வல்லமை உடையவர். வாக்குத்தத்தங்களை நிறைவேற்ற அவர் வல்லமை உடையவர். ஹல்லேலூயா. உயிர்ப்பிக்கிற வல்லமை உடையவர். சத்துருவின் கிரியைகளை அழிக்க வல்லமை உடையவர். அவர் வாக்குத்தத்தங்களை நிறைவேற்ற வல்லமை உடையவர். ஆபிரகாமுக்கு கல்லுகளினாலே பிள்ளைகளை உண்டு பண்ண வல்லமை உடையவர். நம்மை காக்க அவர் வல்லமை உடையவர். ஆனா அந்த வல்லமை நாம் தரித்து கொள்ள வேண்டும். புறஜாதியாரை கிறிஸ்துவுக்கு கீழ்ப்படிய பண்ணும்படிக்கு தேவனுடைய வல்லமை நாம் பெற்றுக்கொள்ளும் பொழுது, தரித்து கொள்ளும் பொழுது நாமும் நன்மை செய்கிறவர்களாய், ஆமென், நம்மளாலும் நன்மை செய்ய முடியும். ஆசீர்வாதங்களை நம்ம வந்து அற்புதங்களை செய்ய முடியும். நம்ம அநேகரை குணமாக்க முடியும். ஆமென். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து அற்புதங்களை, அநேக அற்புதங்களை செய்தார். குருடர்களை பார்வடைய செய்தார், செவிடர்களை கேட்க செய்தார், மரித்தோரை உயிரோடு எழு மூன்று பேரை மரித்தோ மூன்று பேரை நாயினூர் விதவின் மகளை, நாயினூர் விதவின் மகளை, மரித்த லாசரு, அப்புறம் இன்னும் மூன்று பேரை ஆண்டவர் என்ன செஞ்சார்? மரித்தவர்களே யவீருவின் மகள், மூன்று பேரை உயிரோடு எழுப்பினார். உயிர்ப்பிக்கிற வல்லமை உடையவர் அவர். குணமாக்குற வல்ல அவரிடத்துல வந்த எல்லா வியாதியஸ்தர்களையும் எல்லா பிணியாளிகளையும் குணமாக்கினார் என்று சொல்லி வேதத்துல பார்க்கிறோம். ஹல்லேலூயா. அந்த வல்லமை நாம் தரித்து கொள்ள வேண்டும். எப்படி ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை தேவன் பரிசுத்த ஆவியினாலும் வல்லமையினாலும் நிரப்பினாரோ அந்த பரிசுத்த ஆவியின் வல்லமையை நாம் தரித்து கொள்ள வேண்டும் என்று ஏசாயா தீர்க்கதரிசி சொல்கிறார். அப்பொழுதுதான் நம்மளும் அற்புதங்களை செய்ய முடியும். நம்ம போய் நிற்கும் பொழுது அற்புதங்கள் நடக்கும், பிசாசுகள் ஓடும். ஹல்லேலூயா. அநேக காரியங்களை ஆண்டவர் நம் மூலமாய் நன்மை செய்வார் தேவ ஜனங்களுக்கு. இரண்டாவதாக அவருடைய வல்லமை நாம் தரித்து கொள்ள வேண்டும். ஹல்லேலூயா. மூன்றாவதாக நீங்க வல்லமையில முதலாவதாக தேவ வல்லமை சொன்ன, ரெண்டாவது பிசாசின் வல்லமை. நீங்க அதே அப்போஸ்தலர் பத்து முப்பத்தெட்டுல பாத்தீங்கன்னா பிசாசின் வல்லமையில் அகப்பட்ட யாவரையும் அவர் குணமாக்கினார் என்று சொல்லி பார்க்கிறோம். அதே அப்போஸ்தலர் பத்து முப்பத்தெட்டுல பிசாசின் வல்லமையில அகப்பட்ட யாவரையும் அவர் குணமாக்கினார். ரெண்டாவது வல்லமை பாத்தீங்கன்னா பிசாசின் வல்லமை.
இந்த பிசாசின் வல்லமை வேதத்துல பாத்தீங்கன்னா நிறைய பேரை ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து இந்த பிசாசின் வல்லமையில இருந்தவர்களை குணமாக்கினார். பதினெட்டு வருஷமாய் பலவீனப்படுத்தும் ஆவி, பிசாசு பிடித்த குருடும் ஊமையுமான ஆவி, சந்திர ரோகி என்ற அசுத்த ஆவி உள்ள மனிதனை, அல்லேலூயா, அநேகரை கொன்னை வாயுடைய ஒரு செவிடனை, அநேக மரித்த அந்த நான் கானானிய ஸ்திரீயின் மகள், என்னுடைய மகள் பிசாசினால் கொடிய வேதனைப்படுகிறாள் அப்படின்னு அவங்க ஜெபிப்பாங்க வந்து தேவனிடத்துல. அப்படியா பிசாசினுடைய வல்லமை எதுனா பலவீனங்களை கொண்டு வருதுதான் பிசாசின் வல்லமை. ஒருவேளை நீங்க அடிக்கடி பலவீனப்பட்டு கொண்டிருக்கிறீங்களா? எப்பொழுது பார்த்தாலும் வியாதி, எப்பொழுது பார்த்தாலும் சோர்வு. ஆமே, நீங்க பிசாசின் வல்லமையில அகப்பட்டு கொண்டிருக்கிறீங்க. அதனாலதான் சொல்றார் ஏசாயா தீர்க்க, எந்த வல்லமை நீங்க தரித்து கொண்டிருக்கிறீங்க, தேவனுடைய வல்லமையை தரித்து கொண்டீங்கன்னா நீங்க நன்மை செய்கிறவர்களாய் இருப்பீர்கள். ஹல்லேலூயா. பிசாசின் வல்லமையை நாம் தரித்து கொண்டிருப்போம் என்றால் நம்முடைய வாழ்க்கையில சரீரத்துல வியாதி, கொடிய வியாதிகள். என்னுடைய மகள் கானானிய ஸ்திரீ சொல்ற, என் மகள் பிசாசினால் கொடிய வேதனை வே கொடிய வியா வேதனைப்படுகிறாள், வியாதியா இருக்கிறார், நீங்க சுஸ்தப்படுத்துங்க, குணமாக்குங்க அப்படின்னு ஆண்டவர் விட்ட வரும்பொழுது ஆண்டவர் அந்த மகளை உடைய விசுவாசத்தை பார்த்து அங்கே அவளுக்கு ஒரு அற்புதத்தை செய்தார் என்று சொல்லி பார்க்கிறோம். இந்த பிசாசின் வல்லமையை நாம தரித்து கொள்ளக்கூடாது. ஹல்லேலூயா. மூன்றாவது வல்லமையை ஒண்ணு மனுஷ வல்லமை. மனுஷ வல்லமை எதுன்னா நீங்க தானியேல் நான்காம் அதிகாரம் முப்பதாம் வசனத்தை பார்த்தீங்கன்னா அங்கு நேபுகாத்நேச்சார் பாபிலோனில் உள்ள தன்னுடைய அரண்மனையின் உப்பரிகள் மேல் ஏறிக்கொண்டு அவர் சொல்லுகிற ஒரு காரியம், இது என் வல்லமையின் பராக்கிரமத்தினால் என் மகிமை பிரதாபத்திற்கென்று ராஜ்யத்துக்கு அரண்மனையாக நான் கட்டின மகா பாபிலோன் அல்லவா. தேவ வல்லமை ஒன்று இருக்கிறது, பிசாசின் வல்லமை கொடிய வியாதிகளை கொண்டு வரும். மூன்றாவது மனுஷ வல்லமை, அதுதான் பெருமையான வார்த்தைகளை பேசும். ஹல்லேலூயா. இங்க இந்த ராஜா சொல்லுகிறார் நேபுகாத்நேச்சார், என் வல்லமை என் மகிமை, ஆமென், என் ராஜ்யத்திற்கென்று நான் கட்டின மகா பாபிலோன். அந்த வார்த்தை அவருடைய வாயில் இருக்கும் பொழுதே வானத்திலிருந்து ஒரு சத்தம் உண்டாகி, நீ பெருமையினாலே கீழே விழுந்து நீ மாடை போல புல்லை தின்னுவா, காட்டுல ஏழு வருஷம் இருப்பா, கஷ்டப்படுவா, உன்னுடைய சாப்பாடு இருக்காது, நீ கீழே அந்த மாடை போல புல்லை தின்று கொண்டு. அப்படியாய் ஆண்டவர் அவனுக்கு ஒரு பெரிய நியாய தீர்ப்பை அங்க கொண்டு வருகிறார். அப்ப மனுஷ வல்லமை என்ன வல்லமை? பெருமையானவைகளை பேசும். அல்லேலூயா. இப்ப நம்ம சொல்லுங்க, நம்ம வல்லமையை தரித்து கொள்ள வேண்டும். எந்த வல்லமை நான் தரித்து கொள்ள வேண்டும்? நம்ம தான் யோசிக்கணும். அல்லேலூயா. நம்ம தான் நிதானிக்கணும். நான் எந்த வல்லமை எனக்கு இங்க ஏசாயா தீர்க்கதரிசி சொல்லுகிறார், வல்லமையை தரித்துக்கொள் சியோனே, எழும்பு எழும்பு எழும்பி உன் வல்லமையை தரித்துக்கொள். எந்த வல்லமையை? தேவனுடைய வல்லமையை நாம் தரித்து கொள்ள வேண்டும். ஹல்லேலூயா.
சர்வ வல்லவருடைய வல்லமை நாம் தரித்து கொள்ளும் பொழுது பரிசுத்த நகரமாகிய அந்த எருசலேமுக்குள் நாம் நுழைய முடியும். மூன்றாவதாக, முதலாவதாக நான் எழும்பு எழும்பு சியோனே என்று சொன்னேன். இரண்டாவதாக வல்லமை தரித்து கொள்ள வேண்டும். இந்த உலகத்திலே மூன்று வல்லமைகள் ஒரு தேவ பிள்ளையை இயக்கி கொண்டிருக்கிறது. அதனால எந்த வல்லமையை நாம் தரித்து கொள்ள வேண்டும் என்பதை நிதானித்துக் கொள்ள வேண்டும். மூன்றாவதாக அலங்கார வஸ்திரங்களை உடுத்திக்கொள். இந்த ரெண்டு காரியங்களை மேலே இருக்கிற இந்த ஏசாயா ஐம்பத்தி ரெண்டாம் அதிகாரம் முதல் வசனத்துல மேலே இருக்கிற ரெண்டு காரியங்களை நாம் சரியாய் செய்யும் பொழுது ஆண்டவர் சொல்றாரு, அலங்கார வஸ்திரத்தை ஆண்டவர் நமக்கு கொடுப்பாராம். ஹல்லேலூயா. வேதத்துல அநேக வஸ்திரங்கள் இருக்கிறது. ரட்சிப்பின் வஸ்திரம் இருக்கிறது, நீதியின் சால்வை இருக்கிறது, துதியின் உடை இருக்கிறது, சித்திர தையல் ஆடை இருக்கிறது, பொற் சரிகையினால் செய்யப்பட்ட வஸ்திரம் இருக்கிறது, வெண் வஸ்திரம் இருக்கிறது, மெல்லிய வஸ்திரம் இருக்கிறது, பரிசுத்தமான வஸ்திரம் இருக்கிறது, அழுக்கான வஸ்திரம் இருக்கிறது, கந்தையான வஸ்திரம் இருக்கிறது. ஆனால் இங்கே மகிமையான ஆடையை உடுத்திக்கொள், அணிந்து கொள் என்று ஏசாயா தீர்க்கதரிசி சொல்லுகிறார். அப்போ நம்ம எந்த ஆடையை, நாம் அலங்காரமான ஆடையை உடுத்தி கொள்ள வேண்டும்? மகிமையான ஆடை எந்த ஆடையை உடுத்தி கொள்ள வேண்டும்? நீங்க வாசிங்க. ஹல்லேலூயா. ஏ இந்த வெளிப்படுத்தல் மூன்றாம் அதிகாரம், வெளிப்படுத்தல் மூன்றாம் அதிகாரத்தை எடுத்துக்கொள்வோம். அதுல நான்கு ஐந்து வசனங்களை நான் வாசிக்கிறேன். ஹல்லேலூயா. வெளிப்படுத்தல் மூன்று நான்கு ஐந்து வசனங்கள். ஆனாலும் தங்கள் வஸ்திரங்களை அசுத்திப்படுத்தாத சில பேர் சர்தையிலும் உனக்குண்டு. அவர்கள் பாத்திரவான்களானபடியினால் வெண் வஸ்திரம் தரித்து என்னோடு கூட நடப்பார்கள். ஜெயம் கொள்ளுகிறவன் எவனோ அவனுக்கு வெண் வஸ்திரம் தரிப்பிக்கப்படும். ஹல்லேலூயா. நாம எழும்ப வேண்டும். எழும்ப வேண்டிய காரியத்துல எழும்ப வேண்டும். அவருடைய வல்லமையை, கர்த்தருடைய பலத்தை நாம் எடுத்துக்கொள்ள வேண்டும், தரித்து கொள்ள வேண்டும். மூன்றாவதாக அவருடைய அலங்கார வஸ்திரங்களை உடுத்தி கொள்ள வேண்டும். மகிமையான ஆடையை அணிந்து கொள்ள வேண்டும். அது என்ன ஆடை? அதுதான் வெண் வஸ்திரம். ஜெயம் கொள்ளுகிறவன் எவனோ அவனுக்கு வெண் வஸ்திரம் தரிக்கப்படும். நாம் ஜெயிக்கிறவர்களாய் காணப்பட வேண்டும். உலகத்தை, மாம்சத்தை, ஹல்லேலூயா, பிசாசை ஜெயிக்கிறவர்களாய் நாம் காணப்பட வேண்டும். இந்த மூன்றுமே ஒரு மனிதனை வீழ்ச்சி அடைய செய்யக்கூடிய காரியங்கள். இது உலகம், மாம்சம், பிசாசு. உலகத்தில் உள்ளவைகளும் உலகத்திலும் உலகத்தில் உள்ள அன்பு கூறாதீர்கள் என்று ஆண்டவராக இயேசு கிறிஸ்து சொல்லியிருக்கிறார். மாம்சத்தின் கிரியைகள் வெளியரங்கமாயிருக்கின்ற அவையாவன பகைகள், விரோதங்கள், போராட்டங்கள், மார்க்க பேதங்கள், பிரிவினைகள், சண்டைகள், கோபங்கள், கொலைகள், வெறிகள், விக்கிரகாராதனை என்று ப நிறைய லிஸ்ட் கலாத்தியில சொல்லப்படுகிறது. பிசாசை, ஹல்லேலூயா, இந்த மூன்றையும் நாம் ஜெயிக்கும் போது ஆண்டவராக இயேசு கிறிஸ்து இந்த மூன்றையும் ஜெயித்தார். உலகத்தை ஜெயித்தார், மாம்சத்தை ஜெயித்தார், பிசாசையும் ஜெயித்தார். ஆமென். அவர் நம்ம கூட இருப்பதனால இந்த மூன்றையும் ஜெயிக்க ஆண்டவர் நமக்கு கிருபை தருகிறார். யாரெல்லாம் இந்த மூன்றத்தையும், உலகத்தையும் மாம்சத்தையும் பிசாசையும் ஜெயிக்கிறார்களோ, கண்களின் இச்சை, ஜீவனத்தின் பெருமை, மாம்சத்தின் இச்சை, இதுதான் உலகம், பிசாசு, மாம்சம். கண்களின் இச்சை, மாம்சத்தின் இச்சை, ஜீவனத்தின் பெருமை.
பதவி, பணம், பெருமை, ஹல்லேலூயா, இதையெல்லாம் மண்ணாசை, பொன்னாசை, இவைகளெல்லாம் உலகத்தில் உரியவர்கள், மாம்சத்திற்குரியவர்கள். இதையெல்லாம் பிசாசு நமக்கு கொடுத்து நம்மை ஜெயம் கொள்ளாதபடி அவன் என்ன செய்யறான்? அடிமைப்படுத்துகிறான். அப்போ யாருக்கு இந்த அலங்கார வஸ்திரம் உடுத்திக் கொள்ள வேண்டும்னா ஜெயம் கொள்ளுகிறவர்கள். யாரெல்லாம் இந்த மூன்றையும் ஜெயிக்கிறார்களோ, ஆமென், மேற்கொள்ளுகிறார்களோ அவர்களுக்கு தான் அந்த அலங்கார வஸ்திரம் தரிக்கு. இதை நீ தரித்துக்கொள் என்று ஏசாயா தீர்க்கதரிசி சொல்லுகிறார். இந்த மூன்று காரியத்தை நீங்கள் செய்யும் பொழுதுதான் பரிசுத்த நகரமாகிய எருசலேமுக்குள் நுழைய முடியும். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. அதற்காக தான் நாம் வாஞ்சித்துக் கொண்டிருக்கிறோம். அந்த நகரத்துக்குள் பிரவேசிக்க நாம் எல்லாரும் ஆவல் கொண்டிருக்கிறோம். நுழைய வேண்டும் என்றால் பரிசுத்தமான நம் பரிசுத்த நகரமாகிய எருசலேமுக்குள்ள நாம் நுழைய வேண்டும்னா இந்த மூன்று தகுதிகள் நமக்கு இருக்க வேண்டும். நாம் எழும்ப வேண்டிய காரியத்துல எழும்ப வேண்டும். ஹல்லேலூயா, ஆமென். அவருடைய வல்லமையை தரித்து கொள்ள வேண்டும். ஆமென். தேவனுடைய வல்லமையை தரித்து கொள்ள வேண்டும். மூன்றாவதாக அலங்கார வஸ்திரத்தை, வெண் வஸ்திரத்தை, பரிசுத்தமான அந்த வஸ்திரத்தை, ஆமென், சாட்சியின் ஜீவியின் மூலமாய் நாம் அந்த வஸ்திரத்தை பெற்றுக்கொள்ள முடியும். அந்த வஸ்திரத்தை உடுத்தி கொள்ளும் பொழுதுதான் நம்ம பரிசுத்த நகரத்துக்குள்ள பிரவேசிக்க முடியும். பரலோக ராஜ்யத்தை சுதந்திரித்துக் கொள்ள முடியும். நித்திய ஜீவனை சுதந்திரித்துக் கொள்ள முடியும். அதனால நம்ம ஒரு தீர்மானம் எடுப்போம். இது எழுப்புதலின் காலம். எழுப்புதலுக்காக நம்ம அநேக ஜெபித்து கொண்டிருக்கிறோம். இந்த சபைகளில எழுப்புதலுக்கான ஜெபத்தை ஏறெடுத்து கொண்டிருக்கிறாங்க. இந்த நாட்களில நாம் எழுப்பி எழும்பி நிற்க வேண்டும், பிரகாசிக்க வேண்டும் என்றால் இந்த மூன்று தகுதிகளும் நமக்குள்ளே இருக்க வேண்டும். நம் கண்களை மூடி ஜெபம் செய்வோம். ஹல்லேலூயா. உம்மை நன்றியோடு துதிக்கிறோம் ஆண்டவரே. இந்த வேளையில கூட தகப்பனே, ஹல்லேலூயா, ஆமென், எங்களை ஆண்டவரே கர்த்தாவே எழும்பு எழும்பு சீயோனே, உன் வல்லமையை தரித்துக்கொள். ஆமென், உன் அலங்கார வஸ்திரங்களை உடுத்திக்கொள், அப்பொழுதுதான் என் பரிசுத்த நகரமாகி எருசலேமுக்குள் நுழைய முடியும் என்று ஆண்டவரே உம்முடைய வார்த்தையின் மூலமாய் இன்றைக்கு எங்களோடு நீங்க பேசின கிருபைகளுக்காய் நன்றி செலுத்துகிறோம். நாங்களும் ஆண்டவரே பாவத்தில் இருக்கிற நாங்கள், ஆமென், அடிமைத்தனத்தில் இருக்கிற நாங்கள், சிறையிருப்பில் இருக்கிற நாங்கள் ஆண்டவரே, மூட பழக்க வழக்கங்களுக்குள் விழுந்து கிடக்கிற நாங்கள் ஆண்டவரே, பாரம்பரிய குரத்தில் விழுந்து கிடக்கிற நாங்கள் எழுந்து நிற்க தேவன் கிருபை பாராட்டுங்க. எழுந்து நிற்க கிருபை பாராட்டுங்க அப்பா. எழும்பினால்தான் பிரகாசம் ஆண்டவரே. கர்த்தருடைய மகிமை, கர்த்தருடைய ஒளி எங்கள் மேல் உதிக்கும் ஆண்டவரே. எங்கள் வாழ்க்கை இருக்கிற இருளும் காரிருளும் நீங்கி போக ராஜா. எழும்பி நிற்க எங்களுக்கு கிருபை பாராட்டுவீராக தகப்பனே ஆண்டவரே. அப்படியா உம்முடைய வல்லமை தரித்துக் கொள்ள எங்களுக்கு கிருபை தாங்க. பரிசுத்த ஆவியானவருடைய வல்லமை தரித்துக் கொள்ள எங்களுக்கு கிருபை தாங்க ராஜா. ஆண்டவரே, மனுஷிக வல்லமையை அல்ல, பிசாசின் வல்லமையை அல்லப்பா, தேவ வல்லமை நாங்கள் தரித்துக் கொள்ள எங்களுக்கு கிருபை பாராட்டுங்க ராஜா. காண்டா மிருகத்துக்கு ஒத்த பலனை பெற்றுக்கொள்ள, துஷ்ட ஆண்டவரே சிங்கத்தை போல ஆண்டவரே, பால சிங்கத்தை போல அதனுடைய வல்லமை பெற்றுக்கொள்ள எங்களுக்கு கிருபை நீங்க பாராட்டும்படியா ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. அலங்கார வஸ்திரம் ஆண்டவரே, அப்பா, பரிசுத்தம் உள்ளவர்கள், சுத்தம் உள்ளவர்கள் அந்த வஸ்திரத்தை உடுத்திக் கொள்வார்கள். சாட்சியை கெடுத்து கொள்ளாதவர்கள், சாட்சியின் ஜீவியத்தை கெடுத்து கொள்ளாதவர்கள் அதை உடுத்திக் கொள்வார்கள் என்று வேதத்துல பார்க்கிறோம். அப்படியாய் அந்த அலங்கார வஸ்திரத்தை ஜெயங்கொள்ளுகிறவன் எவனோ அவனுக்கு வெண் வஸ்திரம் தரிக்கப்படும் என்று சொன்னீரே. அந்த வஸ்திரத்தை தரித்தவர்களாய் நாங்கள் ஜெயித்தவர்களாய் உம்முடைய சன்னிதானத்துக்கு முன்பு நிற்க எங்களுக்கு கிருபை பாராட்டுங்க ராஜா. ஆண்டவரே, எங்களை கைவிடாதுங்க தகப்பனே, எங்களை விட்டு விலகாதீங்க ராஜா, ஒருபோதும் எங்களை கைவிடாதீங்க ஆண்டவரே. அப்பா, எங்களோடு இடைப்படுங்க அப்பா, எங்களோடு பேசுங்க ராஜா, முகமுகமாய் பேசுங்க ஆண்டவரே. எங்க தேசத்தின் எழுப்புதலுக்காய் ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. அப்பா, ஒரு மிகப்பெரிய எழுப்புதலை எங்கள் தமிழ்நாட்டிலே நீர் கட்டளையிடும்படியா நாங்கள் ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. அப்படியாய் உம்முடைய கரத்துல ஒவ்வொருவரையும் ஒப்பு கொடுக்கிறோம். இயேசுவின் நாமத்தினாலே ஜெபித்து ஜெயம் எடுக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென்.